கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த நிலாவுல கால் வச்ச சம்பவம் வந்து உலகம் முழுவதும் வந்து அது உண்மையா பொய்யா கற்பனையா இல்லை எடிட் செய்யப்பட்ட வீடியோவான்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் ஒரு புறம் நிலவி கொண்டிருந்தாலும், நேற்று தினம் பார்த்தோம்னா பாஜகவினுடைய MP anurag thakur அவர்கள் கூட இப்போ பள்ளி குழந்தைகளிடம் பேசும்போது நிலாவில் யார் முதல்ல காலை வச்சாங்கன்னு சொன்னதுக்கு அது நீல் ஆம்ஸ்ட்ராங் அவங்க சொன்னதுக்கு அதெல்லாம் கிடையாது, hanuman தான் முதல்ல வந்து கால் வச்சார்ன்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து நாடு முழுவதும் வந்து ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கிறது. எல்லாரும் வந்து அறிவியல் பூர்வமான ஒரு நடவடிக்கை நோக்கி தான் செல்லணும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற சூழல்ல இவங்க மீண்டும் வந்து அந்த மனு தர்மம் போன்ற முக்கியமான ஒரு அம்சத்தை தூக்கிட்டு வர்றதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நல்ல வேளைக்கு நிலாவுல இறங்குனது முத முத மோடி தான் சொல்லாம விட்டார். அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப பெருமைப்பட்டுக்கிற வேண்டியதான். இந்திய அரசியலமைப்பு நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய உரிமைகளில் கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரம் உண்டு. அதை போன்று அறிவியல் பூர்வமான கருத்துக்களை பரப்பிட வேண்டும் என்பதற்கு அரசியல் சட்டத்திலே நமக்கு சட்டப்பிரிவுகள் வழிவகுக்கின்றது. மூட நம்பிக்கை கொள்கைகளை பரப்பக்கூடாது, தவறு என்றும் நமக்கு சட்டத்திலே வழியிருக்கிறது. சில மாநிலங்களில் மூட நம்பிக்கை ஒழிப்பு பகுத்தறிவு மாநிலமாக கூட அறிவிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் கூட நம்ம அதை கடந்த சட்டப்பேரவையில் கூட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கேள்வி எழுப்பினார். ஒரு 2 மாதங்களுக்கு முன்பாக நம்முடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் வைகோவுடைய உதவியாளர் இருந்த என்னுடைய நண்பர் அருணகிரி அவர்கள் தொடர்ந்து சமூக வலைதளங்களிலே மூட நம்பிக்கை ஒழிப்பு பிரச்சாரங்களை மிகவும் நேர்த்தியாக செய்யக்கூடிய ஒரு திராவிட இயக்க குடும்பத்தைச் சேர்ந்தவர். யாரோ ஒரு சங்கி போய் அவர் கடவுள்லாம் இழிவுபடுத்தி பேசுகிறாருன்னு சொல்லி ஒரு புகார் கொடுத்து ஒரு நீண்ட நெடிய சங்கரன்கோவில் நகர்மன்ற தலைவராக அவங்க அப்பா இருந்தவர். இவரும் நம்முடைய முதல்வர் வரைக்கும் நெருக்கமாக இருந்தவர் தான். சங்கியுடைய நெருக்கடிக்கு திராவிட மாடல் அரசு அவரை கைது செய்தது. முதல் அப்பயே நான் கண்டிச்சேன். இப்ப இதெல்லாம் என்ன செய்யறது? நீங்க விண்வெளியில இறங்குனது யாருன்னு கேட்டா சின்ன குழந்தைகள், பிரிகேஜி குழந்தைகள் அறிவியல் பூர்வமாக நீலம் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லுது. இவன் என்ன சொல்றான்னு கேட்டா, பாஜக MP பேரு பாருங்க, anurag thakur, அனுமன்றான்.
அனுராக்
இவனை நம்ம தலையில நம்மளே அடிச்சுக்கிறதா, இல்லை பழைய செருப்பை எடுத்து இவனை கொண்டு போய் அடிக்கிறதா? எவ்வளோ ஒரு கேவலமா நாடு போயிட்டு இருக்கு பாருங்க.
இல்லை ஒரு எம்பியா இருக்காரு, நாகரிகம் கருதியா
என்ன MP அதை பேச அனுமன் போக முடியுமாடா? இப்படிதான் இவங்க வந்து பிரச்சாரத்தை இப்ப பாருங்க. நாளை மறுநாள் விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி இன்னைக்கு எது எப்படி வந்துச்சு தெரியுமா? இந்த மாதிரி மூட நம்பிக்கையின் முறைநாற்றமான கொள்கையை உருவாக்குவதான் பாசிச பாஜக RSS சித்தாந்தம். இந்திய நாடே மிகப்பெரிய சுதந்திர போருக்கு போராடிட்டு இருக்கிறோம். ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து தூக்கு கயிறை முத்தமிட்டுக் கொண்டிருக்கிறான் வடக்கே பகத்சிங். சின்ன மருது பெரிய மருதும் வாழேந்தி போராடி கொண்டிருக்கிறார்கள் தெற்கே. பூலித்தேவன் போராடி கொண்டிருக்கிறான். வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கு கயிறை முத்தமிட்டுக் கொண்டிருக்கிறான். வேலுநாச்சியார் படையெடுத்து ஆங்கில ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து வெல்லுகிறார். இவன் என்ன செஞ்சான் தெரியுமா? இந்த விநாயகர் சதுர்த்தி எப்போ உற்பத்தி ஆகுதுன்னு கேட்டா, பிளேக் நோயின்னு எலினால வந்துருச்சு. எலினால பிளேக் நோய் வந்து பல்லாயிரக்கணக்கான சொன்னா பல லட்சக்கணக்கான மக்கள் மும்பையில சாகுறான். இந்தியா முழுவதும் சாவு. அப்ப இந்த நோய்க்கு காரணம் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கும் போது எலி தொல்லை, எலி கிருமியினால்தான் பிளேக் நோய் வருகிறதுன்னு சொன்னான். அப்ப எலியை கொல்றதுக்கு மருந்தை கொண்டு வரான்னு சொல்லி அவன் அறிவியல் பூர்வமா சிந்திக்கிறவன் ஆங்கிலேயர். அறிவியல் பூர்வமா சிந்திச்சா, மருத்துவ ரீதியா சிந்திச்சா, அந்த நோய் பரவுறதுக்கு காரணம் என்ன, மக்கள் மரணம் அடைவதற்கு காரணம் என்னன்னு யோசிச்சா, எலியுடைய கிருமி நாசினாலதான் மக்கள் மடிகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டான். அப்ப எலியை கொல்றதுக்கு மருந்தை கொண்டு வந்தான், எலியை அழிக்கிறான். லோகமானிய பாலகங்காதர திலகர்வாங்க. அந்த ஆள் என்ன பண்றாரு? ஐயையோ ஐயையோ, விநாயகனுடைய நம்ம எலி, விநாயகருடைய வாகனம் பெருச்சாலி, அதை கொல்றான் கிறிஸ்துவ அப்படின்னு பிரச்சனையை கிளப்பி விட்டேன். இந்த விநாயகர் சதுர்த்தி எங்க கலவரத்தில் உருவானது? மும்பையில லட்சக்கணக்கான மக்கள் மடிந்து கொண்டிருக்கிறான். முட்டாப்பைய பாலகங்கார திலகருக்கு இந்த anurag thakurக்கு என்ன வித்தியாசம்?
hanuman நிலவுக்கு போக முடியுமா? போயிருக்கா? இந்த விநாயகர் சதுர்த்தி என்னைக்கு உருவாக்குறான்? பிளேக் நோய் மக்களை அழிச்சுக்கிட்டு இருக்கு. ஓ விநாயகருடைய வாகனம் அழிச்சுக்கிட்டு இருக்கு. இந்திய பொருளை இந்துக்களே வாங்குங்கள், இந்துக்களே வாங்குவோம், இந்துக்கள் உற்பத்தி பண்ண வாங்குவோம்னா மோடி நீங்க எல்லாம் வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சி விமானத்துல, தனி விமானத்துல வரக்கூடாது. உங்க பிள்ளையார் வாகனம் பெருச்சா இல்லதான் நாளைக்கு ஒரு நாள் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வாங்க பார்ப்போம், ஏறி வாங்க. முருகனுக்கு வாகனம் மயில், அதுல ஏறி பறங்க பார்ப்போம். ஏன் விமானத்துல பறக்குறீங்க? ஆங்கிலேயன் கண்டுபிடிச்சது விமானம். ரயிலை கண்டுபிடிச்சது யாரு? இந்த மின்சாரத்தை கண்டுபிடிச்சது யாரு? பல்பை கண்டுபிடிச்சது யாரு? இந்த புத்தகத்தை கண்டுபிடிச்சது யாரு? ஆனா இவன் இதுக்கு பேரு சரஸ்வதி பூஜை. சரஸ்வதி பிறந்த நாட்டுல இன்னும் கை நாட்டு இருக்கான். கடவுள் நம்பிக்கை இல்லாத நாட்டுல 100க்கு 100 படிச்சிருக்கான். லட்சுமி பிறந்த நாட்டுல வறுமை தாண்டவம் ஆடுது, வறுமையில செத்துக்கிட்டு இருக்கான். லட்சுமி பூஜை இல்லாத நாட்டுல பணக்காரன் சதவீதம் 100க்கு 100 முன்னேறி இருக்கான். இதெல்லாம் காரணம் என்ன? மூட நம்பிக்கை, பிற்போக்குத்தனம். நீலம் ஆம்ஸ்ட்ராங் சொன்னா உனக்கு என்ன கோபம்? அறிவியல் பூர்வமான உண்மைகளை ஒத்துக்கிறங்க. ரயிலை கண்டுபிடிச்சவன் கடவுள் மறுப்பாளர்களா இருக்கக்கூடியவன் கிறிஸ்தவன், நீ சொன்ன மாதிரி. ஆனா இங்க தேங்காய் பழம் வச்சு அதுக்கு 2 ஊதுபத்தி வச்சு சூட வச்சு அந்த ட்ரெயின் போனா அதுக்கு வழிபடுறது. பஸ்ஸை இவன் பார்க்கல. பஸ்ஸை கண்டுபிடிச்சி வெள்ளைக்காரன் கிறிஸ்தவன், அதுக்கு எலுமிச்சம்பழம் ஊற்றி தேங்காய் உடைப்பேன். 4 எலுமிச்சம்பழத்தை வெட்டி இவன் போகும்போது கார் கையில் வைக்கிறது. எலுமிச்சம்பழம் எதுக்குடா? இப்படி முட்டாப்பையில உருவாக்கின நாடு இந்த பாஜக. இன்னைக்கு anurag thakur பேசினது அறிவியல், ஒரு MP, நாடாளுமன்ற உறுப்பினர், அறிவியல் பூர்வமான கருத்துக்கு வர வேணாமா? கடவுள் மறுப்பு நாடுகள், பகுத்தறிவு நாடுகள், கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள் கண்டுபிடிச்ச பொருளை மட்டும் எப்படி பயன்படுத்துற? இந்துக்களே இந்துக்கள் கடையில் வாங்குவோம்ன்றீங்க. பெட்ரோல் நீங்க உற்பத்தி பண்ணிருக்கியா? டீசல் நீ உற்பத்தி பண்ணிருக்கியா? RSS சங்கி பாஜக கூட்டம் பூரா கார்ல பறக்குறீங்களே, அந்த காரை கண்டுபிடிச்சவ யாரு?
Anurag thakur ஐ கேட்கிறேன், RSS காரனை கேட்கிறேன், இந்து என்னடா கண்டுபிடிச்சிங்க? தாடி, மீச, எலுமிச்சம்பழம், காவி உடை, குங்குமம், நெத்தியில பொட்டு, சன்னியாசியை கண்டுபிடிச்சிருக்க. வேற என்ன நீ கண்டுபிடிச்சிருக்க? நீ கண்டுபிடிச்ச ஒரு பொருளை சொல்லு. ஆன்மீகவாதியை கண்டுபிடிச்ச ஒரு பொருளை சொல்லு. ஜோதிடம், கல்லு சிலைகளுக்கு பூரா பாலை ஊத்துறது, அபிஷேகம், இது எங்கேயா இருக்கா? இந்த மூட நம்பிக்கையை தொடர்ந்து வளர்க்கணும். வளர்த்தாதான் மதம் நிற்கும். மதம் நின்றாதான் ஜாதி நிற்கும். ஜாதி நின்றாதான் கலவரம் நிற்கும். கலவரம் வந்தாதான் ஆணவ படுகொலை நடக்கும். நடந்தாதான் பாஜக வளரும். இதுக்கு தான் மூல உற்பத்தி. அதனாலதான் பெரியார் சொன்னார், யாரா என்னைய ஏழைன்னு சொன்னது? யாரா என்னைய சூத்திரன் சொன்னது? யாரா என்னைய பஞ்சமன் சொன்னது? யாரா என்னைய வைசியன் சொன்னது? கடவுளுங்க. எங்கடா இருக்காரு அவரு? அவர் தாங்க மதத்தை படைச்சார். இப்பேற்பட்ட கடவுள் இல்லடா அப்படின்னு சொன்னது காரணம், துணிச்சலோடு சொன்னது காரணம் ஐயா பெரியார். தான் இன்னைக்கு சொல்றா மாதிரிங்களா? நல்ல வேளைக்கு மோடி தான் நிலவுல முத முத கால் வச்சாருன்னு சொல்லாம விட்டார். அறிவியல் பூர்வமான காரணங்களை ஒத்துக்கொள்ள வேண்டும். விநாயகர் சதுர்த்தின்ற பேர்ல கலவரம் பண்ற, அதுக்கு அறிவியல் காரணம் இருக்கா? ஏன் நீங்க விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லணும்னு கேட்பேன் நம்மள. நாங்க எப்படி சொல்லுவோம்? அந்த அம்மா குளிக்க போனாங்களாம் பார்வதி, அவங்க உடம்புல அழுக்கா இருந்துச்சான். ஆனால் எவ்வளோ டன்னு கணக்கா சோப்பு வாங்கி போட்டால் கூட அம்முட்டு அழுக்கு அம்முட்டு ஒரு உருவமே செஞ்சாங்களாம். ஏன் அவ்வளோ பெரிய கடவுளுக்கு பாதுகாக்கிறதுக்கு இன்னைக்கு அதவே சாதாரண கூட செக்யூரிட்டி வச்சிருக்கேன். அந்த அம்மாவுக்கு ஒரு செக்யூரிட்டி வைக்க முடியலையா? ஒருத்தரை படைச்சு கடவுளை, அது ஆம்பளை குளிக்கும் போது எப்படி ஒரு ஆம்பளை படைச்சாங்க அவங்க. அவங்கள பாதுகாக்கிறதுக்கு குளிக்கிற பார்க்கறதுக்கு ஒரு ஆண் அவங்க அழுக்களே படைச்சாங்களாம். இது நாங்கள் சொல்லலை, இப்படி பேசுறாருன்னு வாங்க. நீ தானே இது வேற கதை சொல்ற, விநாயகர் எப்படி விநாயகர் பிறந்தாருன்னு சொல்லு. இல்லை இந்த விநாயகர் மாதிரி உன் வீட்டில் பிள்ளை பிறந்தா ஒத்துக்குருவியா? விநாயகர் மூஞ்சி மாதிரியே. இந்து முன்னணிக்காரனை கேட்குறேன். நாளைக்கு நாங்கள் முக்குக்கு முக்கு வைப்போம், வையே செருப்படி வாங்கு. விநாயகர் சதுர்த்தி உனக்கு நம்பிக்கை இருந்தால் வீட்டில் வச்சு சாமியை கும்பிட்டு பொரியை திண்டு கொலக்கட்டையை திண்டு 10-20 கொலக்கட்டையை திண்டு வகுத்தால போய் டாக்டர்கிட்ட போடா. அதை விட்டு விட்டு தெருவில் வைப்பேன், முக்குல வைப்பேன், நடு ரோட்டில் வைப்பேன். எங்கள் பெருச்சாலியை கொல்லக்கூடாது. பெருச்சாலி தானே பிளேக் வச்சு சாக விட்டுருக்க. நாளை கழிச்சு இந்து முன்னணிக்காரன் பூரா ஊர்வலம் போறையில வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்ச அந்த கிரேன்ல வந்து கொண்டு வரக்கூடாது. சரியானவனா இருந்த இந்து முன்னணிக்காரன், RSS காரன், விநாயகர் சதுர்த்தி கும்பிட்றவனை கேட்கிறேன், வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சதுரா, கிறிஸ்தவன் கண்டுபிடிச்சதுரா, கிரேன்ல தூக்கிட்டு வராரா விநாயகரை?
நீ எதில் தூக்கிட்டு வரணும் தெரியுமா? அவன் பெருசாலியை தான் கொண்டு வரணும் கரைக்கிறதுக்கு. நீ பெருசாலியில் ஏறி வரணும். இந்து முன்னணி RSS காரியம் பூரா அதான் உங்க வாகனம் வர முடியுமா?
இல்லை, அவ்வளோ பெரிய பெருச்சாளி இல்லைங்க சார்.
ஐயப்பன் புலிப்பால் குடிச்சாரு, நீ குடி புலிப்பால் யாராவது ஐயப்பன் பக்தன் குடியா பார்ப்பான். இப்படி மக்களை வந்து மடையனாக்குற வேலையா பார்த்துக்கிட்டு இருந்தா இந்த பகுத்தறிவு பிரச்சாரத்தை ஏன் செய்யாம இருக்கணும்? இந்த அப்படி செய்யாதனாலதான் இன்னைக்கு வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறவர், நாடாளுமன்ற உறுப்பினர், இந்திய நாட்டுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், வளர்ந்து கொண்டு நாடு விஞ்ஞானத்தின் உச்சியில போயிட்டு இருக்கிறான். விண்வெளியில போய் குடியேறலாமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன், அப்பார்ட்மெண்ட் கட்டலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன், நிலவுல தண்ணி இருக்கான்னு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ போய்கிட்டு இவன் போய் hanuman போனாருன்னா என்னடா அர்த்தம்? என்ன ஒரு நாடா? இந்த நாட்டை பிடிச்ச சாபக்கேடா? கடவுளின் பெயரால் எவ்வளவு கட்டுக்கதைகள், எவ்வளவு ஆபாச கதைகள், எவ்வளவு புராண கதைகள். அந்த அந்த அழுக்கை வந்து இவர் வந்து யாரா மனைவி குளிக்கிறதுன்னு சொல்லி இவர் கடவுள் அவர் யாரு சிவனா, அவர் பார்த்து அவர் தலையை வெட்டி விட்டாராம். வெட்டினோடனே அந்த அம்மா அழுதுச்சான். ஏன் அழுகுது? கடவுள் தானே எதுக்கு அழுகுன்னு. திரும்ப மனிதன் தலையை கொண்டு வந்து ஒருத்தனை வெட்டி இன்னொரு கொலை. எத்தனை மர்டர் கேஸ் பாருங்க, எத்தனை கொலை கேஸ் அவங்க மேலே போடுறது. கொண்டு வந்து அவர் வந்து திரும்ப தலையை கொண்டு வந்து அழுக்கு கேட்பிறா மனித தலையை கொண்டு வந்து வைக்க முடியும், யானை தலையை கொண்டு வந்து வைக்க முடியும். யானையை வெட்டி கொண்டு வந்து வச்சாரு. இதுக்கு ஒரு விழா, இதுக்கு ஒரு ஊர்வலம், இது நாங்கள் மசூதிக்குள்ளே தான் போவோம், நாங்கள் பள்ளிவாசலுக்குள்ளே தான் போவோம், இந்த விழாவுக்கு நாங்கள் கரைக்கிறதுக்கு எனக்கு தேதி கொடு. கரைக்கிறதுக்கு ஒரு போய் வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்ச வாகனத்தில் போகக்கூடாது. சரியான துப்பு இருந்தால் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறவன் வெள்ளைக்காரங்க வளைகுடா நாட்டில இருந்தா டீசல் வருது, வளைகுடா நாட்டில தான் பெட்ரோல் வருது. அவன் கண்டுபிடிச்ச வாகனம் தான் அங்க இருக்கக்கூடிய மோட்டார் வாகனம் பூரா. நீ ஏதாவது இந்து முன்னணிக்காரன் கண்டுபிடிச்சிருக்கியா? ராமகோபால, இந்த குட்டப்பை அர்ஜுன் சம்பத்து, இந்த காடேஸ்வரன் ஒரு வாகனம் கண்டுபிடிச்சிக்கலாடா? வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சவன் கிறிஸ்தவன் கண்டுபிடிச்ச வாகனத்துல கிரேன்ல பெரிய விநாயகர் தூக்கிட்டு போக. ஏன் நீ வந்து இதுல வர வேண்டியதானே பெருச்சாலியில எலி பெருச்சாலியை பிடிச்சி ஐயப்பன் புலி வாகனத்துல பிடிச்சி முருகனுடைய மயில் வாகனத்துல வந்து சேருங்கடா பூரா. மெரினா பீச்சு கடற்கரையில கரைப்போம் விநாயகனை. களவாணி பிள்ளை. கடவுள் பெற சொல்லி மனித நேயத்தை அன்பை அறவே அறுப்பதற்காக இந்த விநாயகர் சதுர்த்தி. அது மாதிரிதான் இன்னைக்கு anurag thakurுடைய பேச்சு. இதெல்லாம் முடைநாற்றமான மூட நம்பிக்கையை விதைக்கக்கூடிய பேச்சு. அதனால எதிர்காலத்துல தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசு இது ஒரு பகுத்தறிவு மாநிலமாக மாற்ற வேண்டும் என்பதுதான் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய கோரிக்கையாகும்.
நன்றி சார்.
நன்றி.